அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Dheenul islaam. இந்த கதையின் தலைப்பு, எந்த ஆபத்திலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் எப்போதும் பாதுகாப்பில் இருப்பார்கள். மகிழ்ச்சியுடன் அவை ஓடி அங்குச் சென்றன. ஆனால் தண்ணீர் குடிக்க சென்றவுடன் கடலில் இருந்து பல பெரிய சுறா மீன்கள் தோன்றி அவற்றைச் சுற்றின. கழுதை பயந்து, ஓஹோ, நம்ம வாழ்க்கை இங்கேயே முடிந்துவிட்டதோ? ஒட்டகம் அமைதியாக இருந்தது. பயப்படாதே, அல்லாஹ்வின் பெயரை நினைவு கொள். அவர் மேல் நம்பிக்கை வைப்போம். இரண்டும் சேர்ந்து ஹஸ்பி அல்லாஹூ லா இலாஹ் இல்லாஹுவா அலைஹி தவக்கல்து வஹுவா ரபுல் அர்ஷில் அஃபழீம். அதிசயம்! அல்லாஹ்வின் பெயரைச் சொன்ன உடனே சுறா மீன்கள் குழப்பமடைந்து கடலுக்குள் மறைந்தன. அவை உயிர் பிழைத்ததற்கு அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்து நன்றி கூறின. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், எந்த ஆபத்திலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் எப்போதும் பாதுகாப்பில் இருப்பார்கள்.